பாரு வந்து மாசான என்ட்ரி கொடுத்துச்சு உள்ள. பாருன்னு கூப்பிட்டான் அந்த விஜய் சேதுபதி. ஆனால் நல்லா பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ பேசாத அண்ணா, கிளம்ப கிளம்பலாம் கிளம்பலான்னா பார்த்தீங்களா? ஓகே பாரு போய் உட்காரலாம் போய் உட்காரலான்ட்டான். அதாவது சாண்ட்ரா வந்த பிறகு போய் உட்காரலாம் உட்காரலான்ட்டான். கட்டி பிடிச்சி கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிற, அதுக்குள்ளேயும் போய் உட்காரலான்னா ஏன்டா அப்படி பண்ணுற எச்ச வேலை? கூப்பிட்றீங்களா, அவள் தான் டைட்டில் வின்னர் ஆகிருக்க வேண்டிய ஆள், இல்லைனா ரன்னர் ஆகிருக்க வேண்டிய ஆள். அவன் வந்து நின்றுக்கிட்டு இருக்கா பேசுகிறது கொஞ்சம் கூட வந்து ஃபேன்ஸுக்கு இது மாதிரி வீட்டில் உள்ள அம்மா அப்பாவுக்கெல்லாம் வந்து அவன் வந்து இது சொல்லக்கூடாதா? ஆ கேவலமாக பண்ணுறாங்க இவங்க. பார்த்தீங்களா நீங்கள்? ஆனால் வந்து நல்லா நிறுத்தி பொறுங்க சார் பொறுங்க சார்ன்ட்டு பொறுங்க சார் சொல்லிக்கிறேன் சொல்லிக்கிறேன்ட்டு அந்த ஆள்னாலையும் சங்கட்டம் முடியல. ஏன்னா இவங்க மைக்கில் சொல்கிறாங்க, காதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, போ சொல்லுங்க போ சொல்லுங்க உட்கார சொல்லுங்கன்னு. எவ்வளோ கேவலம் தெரியுமா அந்த டிவி? மாமா டிவி மாதிரி உலகத்தில் எவனும் கிடையாது. கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுறதுக்குனே பண்ணுவாங்க. டிஆர்பி தான் அவங்களுக்கு. நேற்று பாதி பேருக்கு மேலே பாரு வந்து வந்துட்டு போன பிறகு அப்படியே ஆஃப் பண்ணிட்டாங்க. எவனும் வந்து பிடி வாய் வந்து பிடி வாய் பிஆர் வச்சு வாங்கின கப்பை எவனும் பார்க்கல. அது வந்து ஜெயிச்சு வாங்கலை, காசு கொடுத்து வாங்கியிருக்கு. வினோத்தும் பாருவும் போட்டிருக்காங்க. வினோத்தும் பாரு கமருதீன் கொடுத்த ஒரு சேரிட்டி நன்கொடை மாதிரி, நன்கொடை இந்தா வச்சுக்கோ பொழைச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி. அதுவும் வந்து ட்ராஃபியே வாங்கினது இல்லையா வாழ்க்கையில். பார்த்து பார்த்துட்டு ஏங்கிக்கிட்டே இருந்துச்சான். கடைசியில் கடவுளாக பார்த்து அவன் குடும்பமாக பார்த்து, சாரி கடவுள் கிடையாது, அவன் குடும்பமாக பார்த்து வாங்கி கொடுத்துருப்பாங்க போல் காசை செலவு பண்ணி. கேவலம். அவன் சொல்லிட்டு போனானே அவன் தம்பியா அண்ணனா, ஒன்றும் இல்லை ஒரு வாரம் தாக்கு பிடிச்சி ஓட்டிரு, அப்புறம் நம்ம கேங் பார்த்துருப்பாங்க அப்படின்னாங்க. கேங் பார்த்துட்டாங்கடா, சூப்பராக வேலை பார்த்துருக்கீங்க கேங். பார்வை நீ பேசுனில, பார்வை கல்யாணம் பண்ணால் கமரு வாழ்க்கை கலைஞ்சிருமா எப்படி? கமரு போட்டான்ல, கமரும் பாரும் ஒன்றா வந்து செருப்பு கழட்டி அடித்த மாதிரி இருந்துச்சா? போய் பாரு எல்லாத்தையும். இப்போ போய் உட்காந்து பாருங்க. பலூனக்கா ரோரா அரோகரா அரோகரா ஆயிடுச்சா? பலூன் வெடிச்சிருச்சு. புஷ். சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சி முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருச்சே பலூனு கிழிஞ்சிருச்சே அப்படி தான் சொல்லணும். ஏன்னா நாலாவதாக தூக்கிட்டாங்க. அவங்களுக்கு நினப்பு அட்லீஸ்ட் நான் தேர்ட் வந்து வருவீங்க. நீலாம் வந்து பாரு கமருதீன் அப்பயே ஒன்று அவாய்ட் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்க. கமருதீன் அவாய்ட் பண்ணியிருக்கணுங்க. போய் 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 உட்காந்து உட்காந்துட்டு பேசுனது தான் பிரச்சனை. அவாய்ட் பண்ணியிருந்தா நீ அப்பயே போயிருப்ப, ரெண்டாவது மூணாவது வாரத்துலேயே நாலாவது வாரத்துலேயே போயிருப்ப. தூத்துக்குடி பக்கம் இல்லைனா வந்து திருநெல்வேலி பக்கம் இல்லைனா தஞ்சாவூர் பக்கம் போயிருப்பேன். அப்படி தான் சொல்லணும். கேவலம். காசு கொடுத்து வாங்குறாங்க கப்பு. அடுத்த வா அடுத்த வாட்டி போகிறவங்களாம் சீசன் டென்னுக்கு காசு நல்லா பேக்கேஜ் எடுத்துக்கங்க. விளாடணும், விளையாடாமலாம் கிடைக்காது, கத்தணும், பீடி வாய் மாதிரி கத்தணும். ஆனால் இதே மாதிரி அர்ச்சனாவும் பிஆர் வச்சிருந்துச்சி, லைட்டாக ஒரு பிஆர் வச்சிருந்துச்சி. ஆனால் அது விளையாண்ட விளையாட்டெல்லாம் ஒரு கால் தூசி வருமா திவ்யா?
ஆட்டம் வேறு லெவலில் ஆடுவா தெரியுமா அர்ச்சனா. எல்லா டேலண்ட்டையும் காட்டுவா. அதே நேரத்தில் ருத்ர தாண்டவம் ஆடுவா அர்ச்சனா. பிரதீப்புக்கெல்லாம் போய் அவள் தான் கேட்டா, பிரதீப்புக்கு எப்படி ரெட் கார்டு கொடுத்தீங்க அப்படி இப்படின்னு எல்லாரையும் அடிச்சு மாயா மாயா மாதிரியான ஆட்களெல்லாம் வச்சு செஞ்சா தெரியுமா அர்ச்சனா. திவ்யா நீ எல்லாம் ஒன்றுமே கிடையாது, சப்ப. மாயா கிட்டலாம் நீலாம் மாட்டியிருந்தீன்னு வச்சுக்க தோலை உரிச்சிருப்பா. தெரியல. வக்கரம் விக்ரமுக்கு பரவாயில்லைங்க, அவன் ஆடின கேமுக்கு அட்லீஸ்ட் அவனுக்கு வந்து ஒரு டாப் த்ரீ செகண்ட் ரன்னர் கொடுத்தது வந்து ஓகே தான். விடுங்க விடுங்க. அவன் காமெடி விக்கல்ஸ் விக்ரம் அந்த அந்த காமெடியெல்லாம் நம்ம நிறைய பார்த்து ரசிச்சிருக்கோம். பிக் பாஸ்லாம் வந்து வக்கர புத்தியை காட்டிட்டான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ அவனை கம்பேர் பண்ணும்போது திவ்யா வந்து பார்வை பேசுனதும் வினோத் பார்வை பேசுனதெல்லாம் ரொம்ப ரொம்ப கொடூரம். அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது சபரியும் விக்ரமும் பரவாயில்லைங்க, அப்படிதான் சொல்ல முடியும். அவங்கவுங்களுக்கு என்னமோ வெளியில் லைஃப் இருக்குது, நம்ம அதை பற்றிலாம் பேச வேண்டாம். வெளியில் நம்ம பேச விரும்பலை. ஷோக்குள்ளே என்ன நடந்தாலும் நம்ம அதை பற்றி பேசுவோம், கழுவி கழுவி ஊற்றுவோம். எவனாச்சும் வந்து இல்லை மரியாதையாக பேசுங்க, டிக்னிட்டியோட பேசுங்க, இப்படி பேசுங்க, காசு வருதுன்ட்டு நீங்கள் வந்து கண்டபடி பேசுவீங்களா அப்படிலாம் கேட்டிங்கன்னா ஷோக்குள்ளே என்ன நடந்தாலும் நாங்கள் அப்படி தான் பேசுவோம். இந்த வாட்டி கண்டஸ்டன்ஸ்லாம் அவ்வளோ கேவலமாக தான் கொண்டு வந்திருந்தாங்க. விஜய் டிவியை அப்படி தான் கொண்டு வந்திருந்தீங்க. பிடிவாய் திவ்யா மட்டும் இல்லை, அவன் அப்பா மட்டும் கிடையாது, பிடிவாய் ஃபேன்ஸுமே பாரு மேலே அவ்வளோ வன்மத்தை கேட்குறாங்க. கமெண்ட்ஸ் எல்லாம் போய் பாருங்களேன், அவ்வளோ பேர் வந்து வன்மத்தை கேக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா வைத்தறிச்சல். ஏன்னா பாருக்கு இவ்வளோ பேர் இருக்கே, நமக்கு வந்து நம்ம திவ்யாவுக்கு ஒன்றும் இல்லையே, டிசர்வ் இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லைன்னு வைத்தறிச்சலில் ஒரு மாதிரி பொறாமையில் வந்து பொங்கி எழுந்துக்கிட்டு இருக்காங்க. அதோட என்னென்னா கமரும் பாரும் சேர்ந்ததெல்லாம் எவனாலையும் தாங்கவே முடியலங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.